முத்தமிழ் வணக்கம். நான் டமன்சாரா சி இளஞ்செழியன் பேசுகிறேங்க. மலேசிய திராவிடர் கழகம் ஒரு மனித நேயமிக்க பொன்மகனை இழந்துள்ளது. பினாங்கு மாநிலமே துயரக்கடலில் மூழ்கியுள்ள சூழ்நிலையில் மலேசிய திருநாட்டில் திருச்சுடர் காலம் தொட்டு நன்கு அறிந்த அந்த பெருமகன் எனது தாய்மாமன் மரியாதைக்குரிய பெரியவர் ஆ. மருதமுத்து மூலமாக மிகுந்த நெருக்கமாக பழகிய காலம் தொட்டு நான் அறிந்த பெருமகன் டத்தோ ச.த.அண்ணாமலை அவர்கள் இன்று அவர் இல்லை என்பது மிகுந்த துயரமான ஒரு நிகழ்வாக கருதுகின்றேன். இந்த நாட்டிலே ஆண்டான் அடிமை என்கின்ற விலங்கை சிறகொடிக்க பறக்கவிட்ட அந்த பெருமகன் இன்று இல்லை என்பது மிகுந்த துயரமான சூழ்நிலை. மலேசிய திராவிடர் கழகம் திருச்சுடர் காலம் தொட்டு மிகுந்த பணிவோடும் மிகுந்த பாசத்தோடும் பற்றோடும் பழகிய அந்த பெருமகனை மலேசிய திராவிடர் கழகம் இழந்து தவிப்பது கண்டு நான் மிகுந்த துயரம் கொள்கின்றேன். மலேசிய திராவிடர் கழக திருச்சுடர் காலம் தொட்டே எனது பொது வாழ்க்கை மரியாதைக்குரிய மாமா பெரியவர் ஆனா மருதமுத்து மூலமாக தொடங்கப்பட்டது. அவர்தான் என்னை திருச்சுடரிடம் அறிமுகப்படுத்தி 40 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவரோடு நான் நெருங்கி பழகியவன். நான் மிகுந்த மரியாதை கொண்ட மரியாதைக்குரிய மாமா அவர்கள் சாத்தா அண்ணாமலை அவர்களையும் அறிமுகப்படுத்திய காலம் தொட்டு பெரியவர் சாத்தா அண்ணாமலையோடு நான் நட்பு கொண்டவன். எங்கு பார்த்தாலும் பணிவாக பழகுகின்ற அந்த பாசமிக்கு சுடரொளி இன்று இல்லை. இருந்தாலும் அந்த இயக்கத்திற்காக பாடுபட்ட அந்த பெருமகன் இழந்து தவிக்கின்ற மலேசிய திராவிடர் கழக தோழர்கள், தோழியர்கள் மற்றும் அவரை அறிந்த நண்பர்கள், நண்பிகள் மற்றும் குடும்பத்தார், சகோதர சகோதரிகள், அன்பு துணைவியார் எல்லோருக்கும் அந்த துயரில் பங்கு கொள்கின்ற பெரும்பாக்கியத்தை எனக்கு அளித்தமைக்கு நான் நன்றி கடன் பட்டுள்ளேன். அந்த துயரிலிருந்து அந்த குடும்பத்தினர் மீண்டு வர வேண்டும். அந்த இயக்கத்திற்கு மீண்டும் ஒரு தேசிய தலைவர் உருவாகிட வேண்டும். அவர்கள் நிச்சயமாக அந்த இயக்கத்தை வழிநடத்தி செல்கின்ற பெருமகனாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். அன்பு கூர்ந்து இந்த இரங்கலை அந்த குடும்பத்தாரிடம் பதிவு செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பாசத்தும் இது எல்லாருக்கும் கிடைத்த ஒன்றல்ல. விடுதலையை பார்த்தேன், அண்ணாமலை போய்விட்டாரா? ஆக திராவிட கழகத்திற்கும் தமிழ்நாட்டு திராவிட கழகத்திற்கும் என்றுமே மறதி இல்லாமல் திராவிடர்களை, தமிழர்களை, இந்த நாட்டுக்கு உழைப்பவர்களை, சேவை செய்பவர்களை இந்த இரண்டு நாடும் மறக்க, அப்படி மறக்க முடியாத என்னுடைய அருமை நண்பர் அண்ணாமலை போய்விட்டார். எனக்கு வருத்தம் தான். அவருடைய சேவையை என்னவென்று நான் குறிப்பிட முடியாது. ஆனாலும் அவர் போனாலும் நாம் எல்லாம் இருக்கும் வரை அவரை நினைப்பதற்கு இரண்டு கட்டடம் நினைவுக்கு வரும். தமிழக தலைமையத்தினுடைய திராவிட கழகம் பறிபோன நிலையிலே காப்பாற்றியவர். அது ஒரு மலேசியக்காரர்கள் வாங்கிய கட்டடத்தை திருப்பி வாங்கியது திராவிட கழகத்தை தவிர வேறு எந்த ஒரு இயக்கமும் இருக்க முடியாது. அதுக்கு அதை ஒரு சவாலாக ஏற்று நம்மளையெல்லாம் நினைக்கவில்லை என்று சொன்னாலும் இந்த திராவிட கழகம் அவரை நினைக்கிறது. அதே போன்று பெனாங்கு மாநிலத்திலே எல்லாரையும் மனவரைத்து இங்கு சென்று அவருக்கு மரியாதைக்காக நிறுத்தினோமே, அந்த கட்டடத்தினுடைய பொறுப்பாளரும் இன்றைய அளவு டிரஸ்டியும் அவர்தான். இந்த நிகழ்வை அவருடைய நல்லடக்கத்தை ஆமு துரைசிங்கத்தின் அவருடைய வாரிசுகளாக வளர்த்த நாங்கள் உங்களுக்கு நாங்கள் உடந்தையாக இருந்து இந்த நிகழ்வை நல்லபடி தலைமை தாங்கி நடத்திய பினாங்கு மாநிலத்தினுடைய தலைவர் கவிஞர் சே. குணாளன் அவர்களே, இதனுக்கு பிறகு இந்த இயக்கத்தை வழிநடத்த தலைமை ஏற்கவிருக்கின்ற தம்பி பாரதி அவர்களே, அதோடு தம்பி உடையான் படை பக்கம் எல்லோருமே அவர்களுக்கு இருக்கரம் கொடுத்து தைரியப்படுத்தி எந்த சவாலையும் சமாளிக்கக்கூடிய இயக்கமாக இதுவரை அவருடைய தலைமைத்துவத்திலே திராவிட கழகம் வளர்ந்திருக்கிறது. இனிமேல் வளர்க்க வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது உங்களுடைய பொறுப்பாக சொல்லி எல்லாருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். கட்டுரைகளை கொள்கிறேன்.